அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவேங்கைவாசல் வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் வியாக்ரபுரீஸ்வரர், தாயார் பார்வதி தேவி, தலவிருட்சம் வன்னி மரம். எட்நூறு ஆண்டுகளாக இந்த கோயிலில் அந்த வன்னி மரம் இருக்குது. புராண பெயர் திருவேங்கைபதி, ஊர் திருவேங்கைவாசல். இந்த திருத்தலத்தில் வழிபாடு முறைகளில் அக வழிபாடு, புற வழிபாடு ஆகியவை பின்பற்றப்படுகிறது. முதலில் மூலவரை வழிபட்ட பின் பரிவார தெய்வங்களை வணங்குவது அக வழிபாடு. மற்ற தெய்வங்களை வழிபட்ட பிறகு மூலவர் சன்னதியை வந்து வழிபடுவது புற வழிபாடு. இங்கு புற வழிபாடு முறையில் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. முதல்ல அம்பாள், பின்பு நவ விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறாரு. ராஜகணபதி, கஜலட்சுமி, பைரவர், சூரியன், பெருமாள், சனீஸ்வரன் ஆகியோரை வணங்கிய பிறகு கடைசியாக மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கும் வியாக்கிரபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் விதமாக கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க, ரொம்ப அழகான கோயில். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோயில் கோபுரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தியை வந்து வேண்டிக்கிட்டா குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை எல்லாமே நீங்கி போகிறது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இங்கே வந்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நிறைய சிறப்பு இருக்குது இந்த கோயிலில். இந்த கோயிலோட சிறப்பும் பெருமையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த கோயிலில் வழிபட்ட பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேற்கு பார்த்த மூலவரின் மீது மாலை வேளையில், தினமுமே மாலை வேளையில் சூரியனின் ஒளி விழுகிறது. இங்கு முருகன் தவக்கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். எட்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வன்னி மரம் இந்த கோயிலில் உண்டு. இந்த கோயிலோட மிகவும் தல சிறப்பு என்னென்னா யோக தட்சிணாமூர்த்தி அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் காட்சி தருவது மிகவும் அபூர்வம். கோவிலோட சுற்றுப்பிரகாரத்தில் எண்கோண வடிவில் தவக்கோல சந்நிதி உள்ளது. முருகனோட தவக்கோல சந்நிதி உள்ளது. முருகப்பெருமான் தாமரை மீது ஒரு காலை மடித்து மறுகாலை நீட்டி அமர்ந்து தவம் புரியும் கோலத்தை நம்மால் கண்குளிர பார்க்க முடியும். இவரிடம் வேலும் இல்லை, மயிலும் இல்லை. ஆண்டி கோலத்திலும் ராஜ அலங்காரத்திலும் முருகனை வழிபட்டு வந்த நமக்கு இப்படி தவக்கோலத்தில் முருகனை தரிசிப்பது வித்தியாசமான அனுபவம். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. கோயில் ஒவ்வொரு சந்நிதியும் ஒவ்வொரு பிரகாரமும் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கதை இருக்குங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம கோயிலை மட்டும் போய் நம்ம சுவாமியை போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம்னா இந்த கோயிலோட சிறப்பும் வரலாறு எதுவுமே தெரியாது. சிறப்பும் வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போனோன்னா நிச்சயம் இந்த கோயிலோட முழு பலனையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். வேற எங்குமே நம்மளால் பார்க்க முடியாத சிறப்பான சிவனின் மூலஸ்தானத்திற்கு எதிரில் அவர் பார்வைப்படும்படியாக கணபதி இருக்கிறார். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி ஒரு பாதி ஆண் தன்மையும் மறுபாதி பெண் தன்மையும் கொண்டு அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தியாக விளங்குகிறார். இங்கே வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியை வேண்டிக்கிட்டு போனோம்னா திருமண தடை விலகும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயம் தீர்ந்து அவங்க ஒற்றுமை மேம்படுங்க. இங்கே நவகிரக சந்நிதியில் நவகிரகங்கள் இல்லை, அதற்கு பதிலாக ஒன்பது விநாயகர் அமர்ந்துள்ளனர். மற்ற எல்லா கோவிலோட மூலஸ்தானத்தில் முன்னால் இருபுறமும் துவாரபாலகர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு பக்கம் துவாரபாலகரும் மறுபக்கம் விநாயகரும் இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போய் நம்ம பார்த்துட்டு வரணும். இந்த கோயிலில் மற்றும் ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே எந்த ஒரு சந்நிதி இருந்தாலும் அங்கிருந்து மற்றொரு சந்நிதியை பார்க்கும் விதத்தில் அமைத்துள்ளனர். உதாரணமாக சிவன் சந்நிதியிலிருந்து பார்த்தால் தேரடி விநாயகர் சந்நிதியும், முருகன் சந்நிதியிலிருந்து பார்த்தால் காலபைரவர் சந்நிதியும், மகாவிஷ்ணுவின் சந்நிதியிலிருந்து பார்த்தால் மகாலட்சுமி சந்நிதியும் தெரியுமாறு அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த மூலவரின் மீது மாலை வேளையில் சூரியனின் கதிர்கள் பட்டு சூரிய பூஜை நடப்பதை காண கண்கோடி வேண்டும். இது தவிர கோவிலுக்குள் உள்ள எட்நூறு ஆண்டுகளுக்கும் மேலான வன்னி மரம் நம்மை மேலும் வியப்பில் ஆற்றும். இந்த தட்சிணாமூர்த்தி தாங்க இவர் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். இவரை நம்ம வணங்கிட்டு வந்தோன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். ரொம்ப விசேஷம். எங்கெங்கெல்லாமோ இருந்து இந்த கோயிலில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நாங்கள் போயிருந்தப்போவும் வந்து சுவாமியை வணங்கிட்டு அவங்க பொண்ணுக்கு கல்யாண வரன் அமையணும், விரைவில் அமையணும், நல்ல வரனாக அமையணும்னு வந்து வேண்டிக்கிட்டு போனாங்க. சிறப்பு பூஜைகள்லாம் செஞ்சாங்க. நாங்களும் அதில் கலந்துக்கிட்டோம். இந்த கோயிலோட வரலாறு சொல்கிறேன். ஒரு முறை காமதேனு இந்திர சபைக்கு தாமதமாக சென்றது. கோபமடைந்த இந்திரன் பூலோகத்தில் சாதாரண பசுவாக பிறந்து திரிவாய் என சாபமிட்டார். வருத்தமடைந்த காமதேனு பூலோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கபில முனிவரிடம் சாப விமோச்சனத்திற்கு ஆலோசனை கேட்டது. அதற்கு அவரும், இங்கு சுயம்பு மூர்த்தியாக உள்ள சிவபெருமானுக்கு உனது இரு காதுகளிலும் கங்கை நீரை நிரப்பிக் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் உன் சாபம் நீங்கும் என்று கூறினார். பசுவும் முனிவரின் உபதேசப்படி தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டது. ஒரு நாள் சிவன் பசுவின் பக்தியை சோதிக்க விரும்பினார். பசு அபிஷேகத்திற்கு வரும்பொழுது புலி வடிவம் எடுத்த சிவபெருமான், உன்னை கொன்று பசியாரப் போகிறேன் என்றார். அதற்கு பசுவும், நான் சிவ பூஜைக்காக சென்று கொண்டிருக்கிறேன், பூஜையை முடித்துவிட்டு நானே உன்னை தேடி வருகிறேன், அதன் பின் நீ என்னை கொன்று உன் பசியாறலாம் என்றது. இதை கேட்ட புலி வழிவிட்டது. பசுவும் சிவபூஜையை முடித்துவிட்டு நேரடியாக புலியிடம் வந்து, இப்பொழுது நீ என்னை சாப்பிடலாம் என்றது.
புலி வடிவில் இருந்த சிவபெருமான் பசுவின் மீது பாய்வது போல் சென்று ரிஷப வாகனத்தின் மீது உமாதேவியுடன் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் தந்தார். அத்துடன் வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு காமதேனு பசுவும், இறைவா, நீங்கள் எனக்கு அருள்பாலித்தது போல் இங்கு வந்து தங்களை வழிபாடு செய்பவர்களின் குறையை போக்க வேண்டும். அத்துடன் புலி வடிவில் வந்ததால் வியாக்கியபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் விளங்க வேண்டும் என வேண்டியது. வியாக்கிரம் என்றால் புலி என்பது பொருள். இந்த கோயிலில் சிவபெருமான் புலியின் அம்சமாக தோன்றுகிறார். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். எங்கேருந்தெல்லாமோ வந்து பக்தர்கள் இந்த கோயிலை வணங்கிட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளூரில் இருக்க மக்களுக்கு இந்த கோயிலோட சிறப்பு அவ்வளவா தெரியல. இந்த கோயிலில் எல்லாமே சிறப்பு தான். இந்த கோயிலில் ஒரு சந்நிதியிலேருந்து பார்த்தா மற்றொரு சந்நிதி தெரியுது. அதே போல் இந்த கோயிலில் சூரிய பகவானுக்கு தனியாக சந்நிதி இருக்குது, பைரவருக்கு சந்நிதி இருக்குது. ஒன்பது விநாயகர் இங்கே வந்து நவகிரகமாக காட்சியளிக்கிறாங்க. இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி அர்த்தநாரீஸ்வரரோட வடிவம். இங்கே திருமண தடை, குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் பிரச்சனை விலக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக எல்லாத்துக்குமே இவங்க இந்த சுவாமியை வேண்டிக்கலாம். கல்வியில் சிறந்து விளங்கிறதுக்கு இங்கே வந்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இங்கே எல்லாத்துக்குமே வந்து சுவாமியை வேண்டிட்டு போகலாம். ஏன்னா ரொம்பவும் அற்புதமான திருத்தலம், மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம். இந்த கோயிலில் வந்து என்ன வந்து சுவாமியை வேண்டிட்டு போகிறோமோ அது நிச்சயம் நடக்கும். மனசில் நம்பிக்கையோடு வேண்டிக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். இது நடக்குமா நடக்காதான்னு முழு நம்பிக்கை இல்லாமல் சுவாமியை வேண்டிட்டு போனோன்னா பலனும் அதற்கேற்றா போல தான் இருக்கும். அதனால் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்மளால் வேண்டிக்க மட்டும்தான் முடியும். நம்ம வேண்டிக்கிட்டு போனோன்னா நம்ம வேண்டுதலை கடவுள் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாங்க. மனசில் தூய்மையான எண்ணத்தோடு வந்து சுவாமியை வேண்டிட்டு போகணும். நோய் நொடி இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கணுன்றத நம்ம தினமுமே சாமிக்கிட்ட வேண்டிக்கணும். நம்மளால் பிறருக்கு உதவி செய்ய முடியும்னா அதை நிச்சயம் தவிர்க்காமல் நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வரணும். கோயிலை ரொம்ப நீட்டாக, ரொம்ப க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்பவும் அற்புதமான கோயில். கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். அந்த காலத்தில் உள்ள கோயில்ன்றதுனால நம்மளால் அந்த காலத்தையே நல்லா உணர முடியுது. ரொம்ப அழகாக இருக்குது கோயில். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எவ்வளோ உண்மைன்னு தெரியும். இந்த கோயிலில் அக வழிபாடு முறை, புற வழிபாடு முறைன்னு ரெண்டு வழிபாடு முறையும் பின்பற்றுறாங்க. முதல்ல அம்பாள், பின்பு நவ விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, ராஜகணபதி, கஜலட்சுமி, பெருமாள், பைரவர், சூரியன், சனீஸ்வரன் ஆகியோரை வணங்கிய பிறகு கடைசியாக மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கும் வியாக்கியபுரீஸ்வரரை வழிபாடும் செய்யும் விதமாக கோயில் அமைக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப ரொம்ப அழகான கோயில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூரிய பகவானை தான். இந்த கோயிலில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தினமுமே சூரிய ஒளி மூலவர் சந்நிதி மேலே மூலவர் மேலே படுது. இந்த கோயிலில் ஒரு சந்நிதியிலேருந்து பார்த்தா மற்றொரு சந்நிதி தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப விசேஷமான கோயில். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காம திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நினைங்க. நினச்சி உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட கண்டிப்பாக நம்ம பேசணுங்க. நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. நாலு வார்த்தை அன்பாக அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை நம்ம நிச்சயம் அவங்களுக்கு செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நமக்கு அருள் புரிவாங்க. நன்றி, வணக்கம்.